வணக்கம். புகழஞ்சலி கவிதை. ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களின் படைப்புகளை வைத்து எழுதப்பட்ட புகழஞ்சலி கவிதை. மின்னல் உறங்கும்போது மின்சாரம் மரணிப்பதில்லை. கவிஞர் உறங்கும் போதும் கவிதைகள் மரணிப்பதில்லை. சூரிய பிறைகள் கண்ணீர் சிந்தக்கூடும். குடை ராட்டினம் இங்கே குடைபிடிக்கக்கூடும். தோணிகள் வரவழியில் தீவுகள் கரையேறக்கூடும். கண்ணுக்கு வெளியே சில கனாக்கள் ஊமை வெயிலில் சிலிர்ப்புகள் தரக்கூடும். சென்னிமலை கிளியோபத்ராக்கள் உன் வீட்டிற்கு நான் வந்திருந்தேன் என்று சொல்லிக்கொண்டு மதிப்பீடுகள் பட்டியலிடக்கூடும். கதவை தட்டிய பழைய காதலி சொல்ல வந்தது கலையா கைவினையா? வார்த்தைகள் கேட்ட வரம் இங்கே வணக்கம் வள்ளுவமாக திகழும். நடைமறந்த நதியும் திசை மாறிய ஓடையும் காலத்திற்கு ஒரு நாள் முந்தி பயணங்களை மாற்றியதில்லை. இவர்களோடும் இவற்றோடும் நெருப்பின் எச்சம் தொடரும். ஈரோடு தமிழன்பனாய். வாழ்க மகாகவி, வாழ்க தமிழ். நன்றி.